அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னைக்கு 2K love story எங்களுடைய திரைப்படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தேட்டரில் எல்லா தேட்டர்லேயுமே நல்ல ரெஸ்பான்ஸ். காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஸ்க்ரீன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு thanks வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸை ஏற்படுத்தி கொடுத்த dhananjayan சார். இந்த திரைப்படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து dhananjayan சார் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எங்களை வந்து ஒன்று சேர்த்துருக்கு. கேமராமேன் வந்து இன்னைக்கு கேமராமேனாக நிற்கிறாருன்னா அது காரணம் dhananjayan சாருடைய ஒரு கையெழுத்து தான். ஸோ அதை வந்து நிறைய மேடையில் நான் மிஸ் பண்ணிட்டேன். முதல்ல அவருக்கு என்னுடைய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். இன்னும் அற்புதமான ஒரு கேமராமேனை இந்த திரைப்படத்தில் என்னால் கொடுக்க முடிஞ்சுச்சு. 2K love story படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலேருந்து ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூ வந்துட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய வெண்ணிலா கபடி குழு, அழகர்சாமி குதிரை, ஆதலால் காதல் மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு திரைப்படம், ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் ஜெகவீரை வந்து ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஹீரோ வருவா அப்படி. meenakshi govindarajan என்னுடைய படங்கள் 2 படங்கள் முன்னாடி பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து இவங்க மேலே தான் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்களுடைய ரோல் ரொம்ப பேசப்படும். எல்லாருமே வந்து இவங்களை பாராட்டும் போது என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு கிடைச்ச வெற்றியாக நினைக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இறுதியாக என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவன், அவர் இல்லைன்னா இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்காது. இந்த கதை மேலே வச்சிருந்த நம்பிக்கை, ஒரு நண்பனுக்காக இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க வந்தார் விக்னேஷ். அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் திரைப்படம். suseenthiran சார் மூலியமாக லான்ச் ஆகிறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நினைக்கிறேன். படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பாசிட்டிவாக, ப்ரீஸியாக, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கிற ஒரு திரைப்படம். தயவுசெய்து இந்த படத்தை பப்ளிக் போய் ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நல்ல படமாக வந்திருக்குது. இந்தமாரி படங்கள் நிறைய வரணும். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னையும் கொண்டு போய் எனக்கு பப்ளிக்கில் ரீச் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. நன்றி. அப்புறம் இதில் வந்து dhananjayan சாருக்கு இவ்வளோ பெரிய படமாக மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் விக்னேஷ் அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல suseenthiran சார், ரொம்ப நல்ல எனக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த ரோல் கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Producer Vignesh, thank you so much. Dhananjayan sir, இந்த படத்தை ஒரு இன்னொரு படி மேல எல்லாருக்கும் கொண்டு சேர்த்ததுக்கு Dhananjayan sir thank you so much. DOP and other cast and crew எல்லாருக்கும் நன்றி. அண்ட் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் புது முகங்கள், நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும். படத்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இது சிட்டி லைட் பிக்சர்ஸ் சார்பாக எங்களோட முதல் படம். suseenthiran சாருக்கு தான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல கதையை என்கிட்ட சொல்லி இதுக்கு எங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ரெண்டாவது dhananjayan சாருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோமோ பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சார் பார்த்துட்டு அவரே ஒரு பாசிட்டிவாக சொல்லி ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So media people and press people, request you, படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
நீங்கள் பேசுங்க சார், அவர் பேச மாட்டார் சார்.
பேச மாட்டீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே 14 பிப்ரவரிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு வேலண்டைன்ஸ் டே படமாக நம்மளுக்கு வந்து 2K love story படம் வந்திருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 9 தமிழ் திரைப்படங்கள் வந்திருந்தாலும் நம்பர் 1 திரைப்படமாக எல்லோராலுமே அவ்வளோ தொழில் எல்லா தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணதே வந்து 2K love story தான். அதுக்கு ஒரே காரணம் suseenthiran sir தான். அவர் படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தியேட்டர் ஓனர்லாம் சொன்னது நம்ம suseenthiran sir படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 200 திரையரங்களை ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கு என்னன்னா, ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது பெரிய சேலஞ்ச் என்னன்னா நம்மளுக்கு ஷோஸ் கிடைக்கணும், தியேட்டர் கிடைக்கணும். அது வந்து suseenthiran sir பேரால எங்களுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ரிலீஸ் கிடைச்சது. இன்னைக்கு ரிலீஸ் ஆன பிறகு நிறைய திரையரங்குகள் கால் பண்ணிட்டே இருக்காங்க, எங்களுக்கும் கொடுங்க படத்தை கொடுங்க அப்படின்னு. நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். காலிலேருந்து வந்து எங்கெங்கெல்லாம் தியேட்டர்லாம் இன்க்ரீஸ் ஆகுதோ அங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் suseenthiran sir. இந்த இளமையான ஒரு படம், இளைஞர்கள் இந்த மாதிரி எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை எப்படி அணுகுறாங்க, அதை விட எவ்வளோ மெச்சூர்டான ஒரு மனப்பான்மையில் இருக்காங்க. நம்மளாம் நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் வந்து இர்ரெஸ்பான்சிபிள், அவங்களுக்கு வந்து ரொம்ப கேஷுவலாக வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருப்போம். பல பேரண்ட்ஸ் அப்படி தான் நினைப்பாங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு விஷயந்தான், இப்போ நான் வந்து காசி டாக்கீஸ்லேருந்து நிறைய எனக்கு ஆடியன்ஸோட ஃபீட்பேக்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் நிறைய இளைஞர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த படத்தை எங்கள் பேரண்ட்ஸை நான் பார்க்க வைப்பேன், ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரியும் நான் எந்த அளவு தெளிவாக இருக்கேன், காதல் என்ன என்ன, நட்பு என்ன என்ன, எவ்வளோ தெளிவாக இருக்கேன்னு அந்த ஒரு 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 இளைஞர் சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்கள் பேரண்ட்ஸை பார்க்க வைக்கணும் இந்த படத்தை அப்படின்னு. அது வந்து ஒரு எல்லா பேரண்ட்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு படம், இளைஞர்கள் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரு படமாக மாறி இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்பான படைப்பை கொடுத்த suseenthiran சாருக்கு நன்றி. விக்னேஷ்க்கு நன்றி. விக்னேஷ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு படமாக எடுக்கிறாரு. அவர் இவ்வளோ குவாலிட்டியாக ஒரு படம், எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுத்துருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த படத்தில் பணியாற்ற எல்லோருக்கும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைய நான் எதிர்பார்க்கிறேன். பர்டிகுலராக இமான் சாருக்கு நன்றி. அவருடைய பிஜிஎம்மும் சரி, பாடல்களும் சரி, மிகப்பெரிய லெவலில் இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் ஊடக நண்பர்கள் மூலமாக ஆடியன்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன். ஒரு படம் வரும்போது திரையரங்களை எல்லோரும் போய் பாருங்க. திரையரங்களை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி படத்தை யூத் எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட பாருங்க. அப்போ தான் அடுத்த கட்டம் எல்லாரும் போய் ரீச் ஆகும். ஊடக நண்பர்களும் இந்த படத்தை உடனே மக்கள் மத்தியில் கூட சேர்றதுக்கான எல்லா சப்போர்ட்டும் கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன்.
ஜக்வீருக்கு வாழ்த்துக்கள். தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிற ஜக்வீர் நல்லபடியாக வெற்றிகரமாக அமையணும். அதே மாதிரி meenakshi govindarajan நல்ல இந்த படத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன்லேயும் சரி, எல்லா இதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவங்க ஹீரோயினாக இந்த படத்தில் அருமையாக நடிச்சிருக்காங்க. எல்லோருமே இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு நல்ல வெற்றிகரமான படமாக அமையிறது இப்போ மக்கள் கையில் இருக்குது. ஊடகங்கள் எல்லோருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்த்தோம், ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் எல்லோருமே பப்ளிக் எல்லாம் இந்த படத்தை பார்த்து அதே மாதிரி ஒப்பீனியன் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக வரும். அது வரத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. படத்தில் குவாலிட்டி இருக்குது. நீங்கள் திரையரங்கில் வந்து படம் பார்க்கணும்னு உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க பிரஸ் மீடியாவுக்கு ரொம்ப thank you. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, படம் நல்லா இருக்குன்னு நம்புகிறோம். இந்த படத்தில் வந்து ராசுகுட்டின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் எனக்கு suseenthiran சார் கொடுத்துருக்காரு. Thank you so much sir. அதுக்காக நான் என்றென்றும் கடமைப்பட்டிருப்பேன். Thank you sir, thank you so much, thank you.
Sir நல்லா இருக்கு. தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே.
இருங்க, கேள்வி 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 அப்படி இல்லைங்க, கேள்வி எல்லாம் இருக்கு.
ஆ அப்படியா? ஆ கேள்வியா? ஆ
கேள்வி கேட்டா
ரெண்டு வார்த்தை பேசிடுறேன் ப்ரோ.
ம் வாங்க வாங்க, பேசிடுறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க
எங்க கேமராமேன்? ஆ
பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ப்ரொடக்ஷன் அண்ட் தனஞ்சய் சார் எல்லாருக்கும் நன்றி. அதை தாண்டி நான் பெரிய thanks இன்னைக்கு சொல்லணும். இன்னைக்கு விஷுவலாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா என்னோட ஃபுல் பேக்கப்பாக இருந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்து பண்ண வச்ச பிரதர் suseenthiran பிரதரோட சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு நான் என்னோட பெரிய ட்ரீம் ஆக்சுவலாக ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆகி ஒரு படம் பண்ணோன்னே இன்னைக்கு நான் அதை பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். இன்ன வரைக்கும் எனக்கு அவர் பேக்கப்பாக நின்று பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லா கிரெடிட்டும் அவருக்கு தான் சேரணும். ப்ளஸ் ஃபெலோ என்னோட ஆர்டிஸ்ட் கூட பண்ண அவங்களெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் ஆக்சுவலாக. இன்னும் மோர் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
Sir, கேள்வி கேளுங்க சார்.
Prashanth shalini நடித்த piriyadha varamvendum அப்படிங்கிற ஒரு படம் அந்த கருவை மையப்படுத்தி தான் இந்த.
இல்லைண்ணே, இது வந்து இப்போ இந்த ஜென்ரேஷனுக்குள்ளே நிறையா பசங்களை மீட் பண்ணும்போது எல்லா பசங்களுக்குமே ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அப்போதெல்லாம் ரொம்ப ரேரு. இப்போ நிறையா பசங்க ஒரு பொண்ணுக்கு லவ்வரும் கூட இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஃப்ரெண்டுன்னு ஒரு பையன் இருக்கான், அது ஹெல்த்தியான விஷயம். அதே மாதிரி வந்து ஒரு பையனுக்கும் ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அப்படித்தான் இன்னொன்று எங்கள் குடும்பத்திலேயே வந்து எங்கள் சித்தப்பா பொண்ணு, எங்கள் சித்தப்பா அடிக்கடி வந்து ஒரு பையனோட பேசுகிறதே வந்து அவர் திட்டிகிட்டே இருப்பார். அது அந்த அவள் வந்து புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டு இதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த படத்தை பண்ணேன். இல்லை இல்லை இல்லை, அந்த ஏஜுக்கான மெச்சூரிட்டியில் அந்த பொண்ணு பேசுகிறான், இவன் வந்து இவனுடைய பக்குவத்தில் இவன் பேசுகிறான். ஸோ ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு மெச்சூரிட்டி இருக்கும். லவர்ஸ்க்குள்ள அந்த அந்த ஏஜ் மெச்சூரிட்டியில் சின்ன ஒரு லெவல் மேலே ஏறி இறங்கும். ஸோ பட் அந்த புரிதல் ஒரு ஃபைனலாக வரும்போது சரி ஓகே அவன் சொன்னது கரெக்ட் தானே அப்படின்னு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும். இல்லை அந்த பொண்ணு கோவப்பட்டது கரெக்ட் தானே அவனு இவனும் புரிஞ்சுக்குவாங்க. அது எல்லா லவ்வர்ஸுக்குள்ளேயுமே அந்த ஒரு சின்ன ஒரு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும்போது இந்த சண்டைகள் வர்றது சகஜம்தான்.
இல்ல அந்த லீகல் அந்த அப்படி கொண்டு வரணும்.
லீகல் புரியல எனக்கு.
இல்ல, அந்த எமோஷனல் சுச்சுவேஷன்ல நம்ம லீகலா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? இல்ல அப்படி நமக்கு தோன்றது அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல செய்யணும் அப்படின்னு.
இல்லை, எமோஷ்னல் சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து எப்பயுமே நிதானமாக தான் இருக்கணும்.
அதான் ஒரு லவ்வர் எதிர்பார்க்கறல்ல.
எப்பப்பெல்லாம் நீங்கள் கோவம் வருதோ நீ நிதானமாக, கோவத்தில் நிதானமாக முடிவு எடுக்கிறவன் தான் இந்த உலகத்தில் ஜெயிப்பான். அதுதான் உண்மையான விஷயம். அதுதான் ரொம்ப முக்கியம். Thank you.